Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது E twenty fuel பற்றி தான். ஸோ சமீபத்தில் இலான் மஸ்கோட ட்விட்டர் தளத்தில் ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக் அப்படின்னா E twenty fuel தான். நிறைய பெட்ரோல் கார் கஸ்டமர்ஸ் அவங்க காரோட ஃபியூவல் எக்கனாமி கம்மியாகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ரீசனாக இருக்கிறதோ இந்த E twenty fuel தான் அப்படின்னு நிறைய ஆட்டோமொபைல் ரிவ்யூவர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த E twenty ஃபியூவல்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள் என்னென்ன, இது எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. So first இந்த E twenty fuel அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். E twenty அப்படின்றது ஒரு மோட்டர் பெட்ரோல் டைப். ஒரு இருபது பர்சன்டேஜ் எத்தனால், எண்பது பர்சன்டேஜ் பெட்ரோல் கலவையில் இருக்கிற பெட்ரோல் தான். எத்தனால் அப்படின்றது ஒரு வகையான ஆல்கஹால். இதை சோளம், கரும்புல இருந்து கிடைக்கும். இந்த எத்தனால் தான் சாராயத்தில் யூஸ் பண்ணுற ஆல்கஹாலும் கூட. இதை பெட்ரோலோட கலந்து E twenty ஃபியூவலாக யூஸ் பண்ணுறாங்க. இது மூலமாக என்ன நடக்குது? பெட்ரோலோட யூசேஜ் கம்மியாகுது. சரி, இதை இந்தியாவில் மட்டும்தான் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, மற்ற நாடுகளையும் யூஸ் பண்ணுறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா E ten, E twenty, E eighty five fuel இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் first A E ten use பண்ணிருந்தோம், இப்போ E twenty use பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் பெட்ரோல் ஃபில் பண்ணுறதுக்கு எந்த பங்க் போனாலுமே இந்தியாவில் டிஃபால்ட்டாக கொடுக்குறதும் E twenty fuel தான். ஸோ நிறைய மக்கள் அவங்க பெட்ரோல் காரோட மைலேஜ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததை விட இப்போ கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நேரத்தில் தான் இந்த E twenty fuel கொண்டு வரப்பட்டுச்சு. சரி, இப்போ இந்த E twenty ஃபியூவலில் அப்படி என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்கன்னா, இதுலேருந்து என்ஜின்லேருந்து வரக்கூடிய கேஸ் எமிஷன் இருபது பர்சன்டேஜ் கம்மியாது, மற்ற நாடுகள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய க்ரூட் ஆயில் இம்போர்ட் கம்மியாது, மூணாவது இந்த எத்தனால் அப்படின்றது கரும்புல இருந்து கிடைக்குது. அப்போ இது மூலமா லோக்கல் ஃபார்மர்ஸ்க்கும் நல்ல வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பட் என்ன பிரச்சனை, இந்த E twenty ஃபியூவலோ பழைய கார் மாடல்ஸ்க்கு கம்பேட்டபிளா இல்லைன்னு நிறைய கார் மேனுஃபேக்சரர்ஸ் அவங்க மேனுவல்ல போட்டிருக்காங்க. அதாவது மெஜாரிட்டி ரெண்டாயிரத்தி இருபதுல வாங்கின கார்ஸ் எல்லாமே அந்த காரோட ஃபியூவல் பார்ட்ஸ் எல்லாம் இ டென் ஃபியூவலுக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க கார் கம்பெனிஸ். அந்த E twenty ஃபியூவலில் இருக்கிற ஆல்கஹாலோ காரோட ஃபியூவல் பார்ட்ஸை மோசம் பண்ணும் அப்படின்னு சிலர் கருத்து சொல்றாங்க. இதை தடுக்கிறதுக்கு இன்ஜின்ல ஒரு ஃபில்டர் தேவைப்படுது. இந்த ஃபில்டரோ பார்த்தீங்கன்னா பழைய கார் மாடல்ஸ்ல கிடையாது. இதனால இன்ஜின் சீக்கிரம் டேமேஜ் ஆகலாம் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்துச்சு. அது போக இந்த E twenty fuel use பண்றதுனால ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கம் எக்கனாமிக் கம்மி ஆகும்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய யூசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாக வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிறைய கார் யூசர்ஸ்லாம் கடும் எதிர்ப்புகளை ஆன்லைனில் தெரிவிச்சாங்க. இதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, E twenty ஃபியூவல்னால எந்த பாதிப்பும் வந்ததா ரிப்போர்ட் இல்லை. இதுக்கு பின்னாடி பெட்ரோல் லாபி இருக்கிறதாகவும் சொன்னாங்க. ஆனால் நிறைய கார் அப்புறம் பழைய பைக்கோட மேனுவல் எல்லாம் E twenty fuel மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆன்லைனில் ரெனால்ட் அப்புறம் டொயோட்டா சப்போர்ட்ல இருந்து E twenty ஃபியூவல்னால டேமேஜ் ஆச்சுன்னா கம்பெனி சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு இனிஷியலாக போட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சியே திருப்பியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி E twenty ஃபியூவல்னால பெருசாக இ டென் காருக்கு பாதிப்பு வராது அப்படின்னு. ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் E ten, E twenty, E eighty five இந்த எல்லாமே வந்து பெட்ரோல் ஆப்ஷன்ஸ்லாம் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதே இது இந்தியாவில் அப்படி கிடையாது. ஒரு வகையில் இந்த இ டுவெண்ட்டி ஃபியூவலை மக்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறதை தான் பார்க்கப்படுது. அப்புறம் பைக் மேனுஃபேக்சரர்ஸ் டிவிஎஸ், ஹீரோ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய பைக் மாடல்ஸில் இ டுவெண்ட்டி யூஸ் பண்ணால் டேமேஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்டிகுலராக அந்த ஃபியூவல் ஃபியூல் லைன் பம்ப், கேஸ்கெட்லாம் ரீப்ளேஸ் பண்ண தேவை. இப்போ இ டுவெண்ட்டி ஃபியூவல் யூஸ் பண்ணுறனால நம்ம வண்டியோட வாரண்டி போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இப்போதைக்கு சில கம்பெனிஸ் அனௌன்ஸ்மெண்ட் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழைய கார்ஸ்க்கு இ டுவெண்ட்டி ஃபியூவல்னால ப்ராப்ளம் வராது அப்படின்னு. பட் வாரண்டி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பழைய காருக்கு இ டென் ஃபியூவல் மட்டும்தான் சப்போர்ட்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ சப்போஸ் பழைய காரில் இன்ஜின் இஷ்யூ வந்துச்சுன்னா அதுக்கு வாரண்டி கிளைம் பண்ணுறது ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்க போகுது. கவர்மெண்ட் அக்ரெசிவாக அந்த இ டுவெண்ட்டி புஷ் பண்ணுறதுனால மேனுஃபேக்சரர்ஸ் அந்த ரீப்ளேஸ் வாரண்டிலே கவர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது ஒரு டார்க் ஏரியாவை தான் பார்க்கப்படுது, ப்ராப்பர் கிளாரிட்டி இல்லாமல். ஸோ கார் வாங்க போறீங்கன்னா இ டுவெண்ட்டி ஃபியூவல் சப்போர்ட்டட் காரா அப்படின்றத பார்த்து வாங்குங்க. பட் கவர்மெண்ட் இப்போ ஆல்ரெடி இ டுவெண்ட்டி செவன் ஃபியூவலுக்கு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ வர கார்ஸும் அந்த இ டுவெண்ட்டி ஃபியூவல் டிசைன் வச்சு தான் வந்திருக்கு. அப்போ அடுத்து என்ன அப்படின்ற கேள்வியும் எழும்புது. ஸோ நிறையா பேர் இதனாலேயே பெட்ரோல் வாங்குற டெசிஷனை டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு பெஸ்ட் வழி ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற நாடுகள் மாதிரி இந்த E ten, E twenty, E eighty five இந்த மாதிரி ஃபியூவல்ஸ் எல்லாம் மக்களுக்கு ஆப்ஷனாக கொடுக்கணும். ஸோ இந்தியாவிலே இ ஜீரோ ஃபியூவல்லாம் இருக்குது. எங்கே இருக்குன்னா அந்த X P hundred fuel Indian Oil கம்பெனியில் கொடுக்குறாங்க இ ஜீரோ. அது ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டோ ஒரு லிட்டருக்கு நூற்றி அறுபது ரூபா. இந்த ஒரு லிட்டருக்கு நூற்றி அறுபது ரூபா அப்படின்றது சாமானிய மக்களுக்கு வாங்குறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். அப்போது ஸோ மலிவு விலையில இந்த E zero, E ten, E twenty fuel இதெல்லாமே மக்களுக்கு ஆப்ஷனாக கொடுக்கணும் அப்படின்றது ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. ஸோ உண்மையாக இதிலிருந்து வரக்கூடிய அந்த முழு வருமானமும் ஃபார்மர்ஸ்க்கு தான் போதா அப்படின்னா அதுக்கு டேட்டா நம்மக்கிட்ட இல்லை. அது போக பதினஞ்சு பர்சன்டேஜ் இப்படி மைலேஜ் கம்மியாக கொடுக்கும்போது பெட்ரோட பெட்ரோலோட யூசேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ பெட்ரோலோட யூசேஜ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்போது எப்படி பார்த்தாலும் க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறது பெருசாக கம்மியாக போகிறது இல்லை அப்படின்ற கருத்துக்களும் இருக்குது. பட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனால் யூஸ் பண்ணுறதுனால மற்ற நாடு கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறதோ கம்மியாயிருக்கு. அண்ட் இ டுவெண்ட்டி ஃபியூவல்னால டேமேஜ் ஆகுது அப்படின்றது ஆதாரமற்ற ஒரு விஷயமா சொல்றாங்க. ஆக மொத்தத்துல கார் ஆர்வலர்கள் ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. பேசாம ஒரு இவி இல்லை டீசல் கார் ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனா வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இவி கார் வாங்கினா அதுக்கு ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, டீசல் கார் வாங்கினா அதை ஃபியூச்சர்ல கவர்மெண்ட் பேன் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற அச்சமும் இருக்கு. ஸோ ஓவராலாக இந்த இ டுவெண்ட்டி ஃபியூவல் விஷயம் பெரிய ஒரு கன்ஃபியூஷனை மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கு. ஏன்னா ஃபியூல் ப்ரைஸும் பெரிய அளவில் கம்மியாகலை. ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸ் இதுக்கு ஏதாவது ப்ராப்பரான ஃபிக்ஸ் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இதுக்கு ஒரு ஈஸியான சொல்யூஷன் என்னென்னா, கவர்மெண்ட் மறுபடியும் இ ஜீரோ, இ டென் இந்த ஃபியூவல்ஸ் எல்லாத்தையும் மக்களுக்கு ஆப்ஷனாக கொண்டு வரணும் அப்படின்னு ஆட்டோமொபைல் ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இப்போ ஒரு கார் வாங்குற ஐடியாவில் இருந்தால் இ டுவெண்ட்டி ஃபியூவல் பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.